Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி carrot beans பட்டாணியெல்லாம் வச்சு ஒரு குட்டி பொரியல் செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம அறுத்து வச்சுருக்க பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட், தேவையான அளவு உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா நல் வணக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது மசாலாவோட பச்சை வாசனை போயிருச்சு. கலரி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எப்போவுமே அதிகமாக சேர்த்தக்கூடாது. அளவாக சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு முக்கால்வாசி வெந்துருச்சு. பச்சை பட்டாணியை நான் நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு கொஞ்சம் செக் பண்ணி நம்ம தேவையான அளவு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டினதும் ஹாஃப் கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போது நம்மளோட பொரியல் ரெடி. இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.